வெயில் அதிகமான தருணங்களில் உங்களுக்கு குளிர்ந்த புத்துணர்ச்சி. உண்மையான எலுமிச்சை சுவை. சன்னி லெமனேட். கோடையை ருசியுங்கள்.
நூறு வீதம் ஃப்ரீயான ஏஐ டூலை பயன்படுத்தி இந்த மாதிரியான அட்ஒன் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதலாவது வந்து கூகுள் ஏஐ ஸ்டூடியோ அப்படின்னு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். அண்ட் கூகுள் ஏஐ ஸ்டூடியோவில் போனதுக்கு பிறகு நான் இந்த இடத்த வந்து ஹோம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் nano banana அப்படின்றத கிளிக் பண்ணி இந்த இடத்துல nano banana பட்டனை கிளிக் பண்ணி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற வேர்ஷனை நான் ஆக்டிவ் பண்ணிக்கிறேன். இதில் தான் நமக்கு வந்து ஃப்ரீயான முறையில் இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடியும். அப்போது இதுக்கு நான் இந்த இடத்துல வந்து எனக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்று நான் இந்த இடத்துல வழங்க போகிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கு ஒரு லெமன் சோடா பொட்டில் ஒன்று டிசைன் ஒன்று நமக்கு க்ரியேட் பண்ணிக்கிறணும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்று டைப் பண்ணிக்கிறேன். Can you make lemon soft drink glass bottle அப்படின்னு நான் கொடுத்துட்டு இந்த ப்ரொம்ப்டை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ரன் அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த ரன்னு கொடுத்ததும் எனக்கு ஒரு பொட்டில் ஒன்று டிசைன் ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணி தருது. சனி லெமன் அப்படின்ற ஒரு பொட்டில் ஒன்று. அப்போ இந்த ஃபோட்டோவை நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் chatGPT வந்து அந்த ஃபோட்டோவை நான் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நான் சின்ன ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்று கொடுக்க போகிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்டுக்குரிய ஒரு வீடியோ ஒன்று ஜெனரேட் பண்ணுறதுக்குரிய மாதிரியான ஒரு வீடியோ ப்ரொம்ப்ட் ஒன்று எனக்கு க்ரியேட் பண்ணித்தா அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்குரிய சீன் பை சீன் எனக்கு ஒரு ப்ரொம்ப்ட் தந்திருக்கு. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு சீன்லையும் சப்ஜெக்ட் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. லெமன் சோடா கியூப் வந்து நார்மலாக வீடியோ ஒன்று எடிட் பண்ணுறதுக்குரிய சிஸ்டத்தில் இது க்ரியேட் பண்ணி தந்திருக்கு. ஆனால் எனக்கு இந்த ப்ரொம்ப்ட் கொஞ்சம் சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. அதனால் நான் சின்ன ஒரு ப்ரொம்ப்டை கொஞ்சம் மறுபடி சேஞ்ச் பண்ண போகிறேன். என்னன்னு சொன்னால் நான் ஒரு மாடல் வச்சு தான் இந்த வீடியோவை ஜென்ரேட் பண்ணணும். அதனால் எனக்கு வந்து ஒரு கேர்ள் ஒன்றோட மாடலை வச்சு நான் க்ரியேட் பண்ண போகிறேன். அதனால் நான் இப்படி ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்று எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு நான் இதுக்கு கொடுக்குறேன். ரைட், ஒரு கேர்ள் ஒன்னோட மாடல் கேர்ள் ஒன்று வச்சு ஒரு சீன் ஒன்று க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ. அப்போ அதுக்குரிய ஸ்க்ரீன் எனக்கு தற்பொழுது க்ரியேட் பண்ணி தந்துடுச்சு. அப்போது இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி தந்ததும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேர்ள் மாடல் கேர்ள் சனி லைட்டில் போகிறாங்க. ரைட், இந்த மாதிரியான ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்று பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணி தந்திருக்கு. ஒரு ஏழு சீன் மாதிரி இருக்குது இதில். ரைட், சீன் ஏழு இருக்குது. அப்போது நான் என்ன செய்ய போகிறேன், இந்த ஏழு சீனுக்கு உரிய இமேஜஸை நான் க்ரியேட் பண்ணிக்கிற போகிறேன். அப்போது இவர் செப்பரேட்டாக எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ப்ரொம்ப்ட் ஒன்று தந்திருக்கார். வீடியோ ப்ரொம் மாடல் கேர்ள்ட டிஸ்கிரிப்ஷன் இந்த இடத்துல தந்திருக்கார். அப்போ இந்த நான் காப்பி பண்ணி நம்மளோட வீடியோ ஜென்ரேஷனில் இல்லைன்னா நம்ம இமேஜ் ஜென்ரேஷனில் பேஸ்ட் பண்ணினா நமக்குரிய அந்த மாடல்ட இமேஜை வந்து இது ஜென்ரேட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு இமேஜ் ஜென்ரேஷன் ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று தான் இந்த இடத்துல தந்திருக்கு. அப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு, சரியா காப்பி பண்ணி எடுத்துட்டு நான் இவரை எடுத்துகிட்டு போயிட்டு இமேஜ் ஜென்ரேஷனுக்குரிய ஒரு வெப்சைட், இதுவும் ஃப்ரீயான வெப்சைட் தான், விஷ் ஏஐ அப்படின்ற இந்த வெப்சைட்டில் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த வெப்சைட்டை நான் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த வெப்சைட்டுக்குரிய லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல ப்ரௌஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இமேஜஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு பார்க்கலாம். சரி, அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர் the tools அப்படின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். கண்டினியூ பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அண்ட் இந்த இடத்துல நம்ம கண்டினியூ அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை இதை க்ளோஸ் பண்ணி போடுவோம், நமக்கு அந்த சீன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி தான் இதில் இன்டர்ஃபேஸ் இருக்கும் whisk ஏஐடு. அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சப்ஜெக்ட், அப்போ நான் சப்ஜெக்ட்னு கிளிக் பண்ணிவிட்டு இந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன செய்கிறேன், இந்த இவர் தந்த இந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணி இதில் சப்ஜெக்ட்குரிய இமேஜ் வேண்டிய இடத்துல நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ரைட், இதை ஜெனரேட் அப்படின்னு கொடுத்துட்டா இந்த இடத்துல எனக்கு அந்த சப்ஜெக்டுக்குரிய அந்த ப்ராம்ப்டுக்குரிய இமேஜ் ஜெனரேட் ஆகி க்ரியேட் ஆகிரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேர்ள் லெமன் சோடான்னு வச்சுட்டு இருக்காங்க. ரைட், அப்படி ஒரு ப்ராம்ப்ட் தான் இதில் இருக்குது. இன்னொரு ஃபோட்டோ ஒன்று நான் அப்லோட் பண்ண போகிறேன். ரைட், எனக்கு அதுக்கு ப்ராம்ப்ட் தேவையில்லை, அதுக்கு நான் ஏற்கனவே ஜென்ரேட் பண்ணின இமேஜை தான் நான் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் chatGPTயில் வந்து இந்த முதலாவது சீனை காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். ரைட், இந்த முதலாவது சீனை நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே, ரைட், அதில் கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாமே போடப்பட்டிருக்கு, டெக்ஸ்ட் அதெல்லாமே போடப்பட்டிருக்கு. நான் இதை காப்பி பண்ணி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட விக்ஸ் ஏஐ இருக்குது தானே, இந்த இதில் வந்து இந்த இடத்துல ப்ராம்ப்டை, ரைட், ரெண்டு இமேஜஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பரேட்டாக இருக்குது. இந்த இடத்துல நான் என்ன செய்யணும்னா ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் இந்த இடத்துல இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வீடியோட ரேஷியோ எந்த மாதிரி வரணும் ஃபோட்டோவோட அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டிசைன் இதெல்லாம் போட்டிருக்கு. நான் ரன் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கேர்ள்டு இமேஜ் க்ரியேட் பண்ணி தந்திருக்கு. ரைட், அப்போது ஒரு அவுட்டோரில் இருக்க மாதிரியான ஒரு கேர்ள்டு இமேஜ் க்ரியேட் பண்ணிருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சீன் பை சீன் ரெண்டாவது சீனை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன் அவசரமாக. ரைட், ரெண்டாவது சீனை நான் காப்பி பண்ணி அதையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி அடுத்த ப்ராம்ப்ட் போட வேண்டிய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ராம்ப்ட் ஏற்கனவே போட்ட ப்ராம்ப்டை டிலீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு இதையும் நான் வந்து கொடுத்துட்றேன். அப்போது ரெண்டாவது ப்ராம்ப்ட்டும் நமக்கு க்ரியேட் ஆகுது. அண்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய மாதிரியான இமேஜஸ் இந்த இடத்துல ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால் எனக்கு இதில் இந்த பார்த்தீங்கன்னா நம்மளோட லெமன் சோடா இந்த இடத்துல இருக்கக்கூடியது வரல. அதனால் நான் மறுபடியும் இதை டிக்குன்னு போட்டுட்டு மறுபடியும் ஜென்ரேட் பண்ணுறேன். சரியா, அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட லெமன் சோடா ஃபோட்டோ இது இந்த இடத்துல டிக் போடப்பட்டில்லைன்னு சொன்னால் அந்த இமேஜ் இந்த இடத்துக்கு வந்து ஜென்ரேஷனுக்கு எட் ஆகாது. ரைட், அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. அப்போது அடுத்து பிறகு நான் மூன்றாவது சீனை நான் சரி காப்பி பண்ணிக்கிறேன். ரைட், இந்த மாதிரி ஒவ்வொரு சீனையும் சீன் பை சீன் நான் காப்பி பண்ணி எல்லா சீனுக்கும் உரிய இமேஜஸை ஜென்ரேட் பண்ணிக்கிறேன். ரைட், கொஞ்சம் ஸ்பீட் ஃபார்வர்ட் பண்ணி இதை நான் செய்துக்கிட்டேன், டைம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி.
அப்போது சீன் பை சீன் எல்லாமே க்ரியேட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே நான் இந்த இடத்துல கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான ஒன்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு இமேஜஸ் வருது. இதில் உங்களுக்கு நல்ல சூட்டபுளான இமேஜஸை கிளிக் பண்ணி சூட்டபுளான ஆங்கிளை கிளிக் பண்ணி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்டு நான் ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இமேஜஸை டவுன்லோட் பண்ணி எடுக்கிறேன். ரைட், அப்போது நமக்கு வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். ரைட், அப்போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டாவது ஸ்டெப்பாக இந்த மாதிரி நம்ம செய்துக்கிறணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த இமேஜை வச்சு வீடியோ ஜென்ரேட் பண்ணணும். அதுக்கு நான் கூகுள் ஃப்ளோ ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரைட், அப்போ கூகுள் ஃப்ளோ பற்றி நான் உங்களுக்கு ஒரு தனியொரு வீடியோ டியூட்டோரியல் கொண்டு வந்திருக்கேன். ரைட், ஃப்ளோ பற்றி படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த டியூட்டோரியலை போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கூகுள் ஃப்ளோ பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஒரு இமெயிலில் ஐந்து வீடியோஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ரைட், அப்போது நான் இந்த மாதிரி ஃப்ளோ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரேம் டு வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் எடுக்கிறேன். அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரேம் இந்த இடத்துல கிளிக் பண்ணி நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த ஃபோட்டோவை நான் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோவை நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் என்ன செய்கிறேன்னா க்ரோப் பண்ணிக்கிட்டு க்ரோப்புன்னு கொடுத்துட்டு க்ரோப் அண்ட் சேவ்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்மளோட ChatGPTல நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கிட்ட அந்த முதலாவது வீடியோக்குரிய ப்ராம்ப்ட் இருக்குது தானே, அந்த ப்ராம்ப்டை மறுபடியும் நான் இந்த இடத்துல காப்பி பண்ணி விஷுவலோடு இருக்கக்கூடிய ப்ராம்ப்ட் அண்ட் சவுண்ட் எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணி காப்பின்னு கொடுத்துடலாம். காப்பி பண்ணிவிட்டு நமக்கு இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்கிறோம், பேஸ்ட் அப்படின்னு கொடுத்துறோம். பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ ரேஷியோஸ் அண்ட் இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இந்த இடத்துல நம்ம கொடுத்ததுக்கு பிறகு இந்த வீடியோ ஜென்ரேட் ஆகும். ரைட், ஒரு சின்ன ஒரு டைம் போகும் வீடியோ ஒன்று ஜென்ரேட் ஆகிறதுக்கு. அண்ட் வீடியோ ஜென்ரேட் ஆகிறதுக்கு பிறகு நமக்கு பார்க்கலாம் இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்திருக்கு. ஓகே, அப்போது அடுத்து நான் என்ன செய்கிறேன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இலகுவான முறையில் இந்த மாதிரி சீன் பை சீன் க்ரியேட் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய ஆப்ஷனை நம்ம போவோம். சரியா? அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நம்மளோட வீடியோ இது வரைக்கும் வந்திருக்கு. நான் இந்த இடத்துல வச்சுட்டு என்ன செய்கிறேன்னா நமக்கு அடுத்த சீனை நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும், இந்த இடத்துக்கு தான் ஆட் பண்ணணும். அதனால் நான் என்ன செய்கிறேன்னா இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு சரியா நம்ம இந்த ப்ளஸ் சைனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட் சீன், ரைட், அந்த இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் இருக்காங்க தானே, அவங்க வந்து சேஞ்ச் ஆகாமல் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு சப்ஜெக்ட் மாறாமல் ஒரே சப்ஜெக்டை வச்சு வீடியோ க்ரியேட் பண்ணக்கூடிய சிஸ்டம். ரைட், இல்லாட்டி நார்மலாக வந்து ஏஐயில் நம்ம க்ரியேட் பண்ணுறதுனா சப்ஜெக்டை ஃபேஸ் ஆங்கிள் எல்லாம் சேஞ்ச் ஆயிரும். அதுக்காக வேண்டி உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த இடத்துல அந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட இந்த வீடியோட ரெண்டாவது ஆப்ஷனை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கலாம். ரைட், அப்போது நம்ம இந்த மாதிரி அதே ஃபோட்டோவை அடுத்ததும் அப்லோட் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு பார்க்கலாம். ரைட், அப்போது ரெண்டு பொசிஷனுக்கு நம்ம வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட் பொசிஷனுக்கு நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டது அந்த ஃப்ரேமில் இருக்கக்கூடிய final position. And second plus சைனுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிட்டது நமக்கு அடுத்ததாக வர வேண்டிய சீனு. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து செகண்ட் வீடியோ சீன் இருக்குது தானே, உங்களுக்கு பார்க்கலாம். இதை கொஞ்சம் அப் அப்லோட் ஆகலை, அதை கொஞ்சம் அப்லோட் பண்ணிக்கிறோம் மறுபடி. ஓகே, இந்த இடத்துக்கு வந்து நான் செகண்ட் வீடியோ சீனை வந்து நான் அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல ரன் பண்ணிக்கிறேன். ரைட், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஜென்ரேட் ஆகிக்கொண்டு இருக்குது.
அப்போது நமக்கு செகண்ட் சீனும் பர்ஃபெக்டாக ஜென்ரேட் ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல நான் மறுபடியும் அதே ஸ்டெப் தான் இந்த இடத்துல கிளிக் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிக்கிறேன். ரைட், அதே மாதிரி அடுத்த சீனை நம்ம கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணதான் இருக்குது. அந்த வாட்டர் ட்ராப் இதை பண்ணக்கூடியது. ரைட், அவங்க அந்த சாஃப்ட் ட்ரிங்கை அந்த பொட்டிலுக்கு ஊற்றக்கூடிய மாதிரியான ஃபோட்டோ. ரைட், அப்போது மூன்றாவது ஸ்க்ரீன் அதையும் காப்பி பண்ணி இந்த இடத்துல நான் சரி ரன்னு கொடுத்துறேன். ரைட், அப்போது அடுத்த சீனும் நமக்கு இந்த மாதிரி க்ரியேட் ஆகிருச்சு. ரைட், நான் கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருந்தேன். ரைட், இந்த பார்த்தீங்கன்னா இதில் சின்ன ஒரு ப்ராக்டிக்கல் பிரச்சனைன்னு வந்துருக்கு. இவங்க பொட்டில் எடுக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டில் எடுக்கிற நேரத்தில் இவங்க எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிளாஸை தான் எடுக்கிறாங்க. அந்த கிளாஸ் எடுக்கிற நேரத்தில் அது வந்து பொட்டிலாக சேஞ்ச் ஆகுது. இது ஒரு பிரச்சனை. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா இதுக்கு மறுபடியும் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல ப்ரொம்ப்டை கொஞ்சம் மறுபடியும் செக் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அப்லோட் பண்ணிவிட்டு ரைட், ப்ரொம்ப்டை மட்டும் சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். ப்ரொம்ப்டில் வந்து லாஸ்ட்டாக வந்து not class. Right, அவங்க வந்து model pick the sunny lemon bottle not glass அப்படின்ட்டு நான் அந்த இடத்த சேஞ்ச் பண்ணேன். ரைட், not கிளாஸ்ன்றதை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல ப்ளே ரன் பண்ணுறேன். அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்ரேட் ஆகுது குயிக்காக. ரைட், சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகலாம். அப்படி மிஸ்டேக் ஆகிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மறுபடி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி ப்ராம்ப்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஜென்ரேட் பண்ண வேண்டி வரும். ரைட், அப்போது இந்த மாதிரி நமக்கு வீடியோ ஜென்ரேட் ஆகிடுச்சு. பார்ப்போம். பர்ஃபெக்ட். இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளாஸை பிக் பண்ணாமல் அந்த பாட்டிலை பிக் பண்ணுவாங்க. ரைட், பார்த்தீங்க அப்போது பர்ஃபெக்டாக அதை பிக் பண்ணி எடுத்துட்டாங்க. ரைட், அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஸ்டெப் நான் என்ன செய்கிறேன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்தது அதே மாதிரி இந்த ஃப்ரேமை நம்ம கிளிக் பண்ணுவோம். அண்ட் ஃபைனலாக அவங்க பொட்டில் கையில் எடுத்துட்டாங்க. அந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அடுத்த ஸ்டெப் அவங்க பொட்டில் எடுத்துகிட்டு என்ன செய்யணும், பொட்டில் வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு சீன் வேணும் எனக்கு. ரைட், அப்போது அது ரைட் இல்லைன்னு சொன்னால் நம்ம பொட்டில் இந்த மாதிரி நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த சீன் வந்து அவங்க பொட்டிலுக்கு அந்த சாஃப்ட் ட்ரிங்கை வந்து அவங்க பொட்டிலுக்கு ஊற்றுற மாதிரியான ஒரு சீன் தான் இருக்குது. ரைட், அப்போ அந்த இமேஜை நான் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கிறேன். ரைட், அப்லோட் பண்ணி நம்ம பர்ஃபெக்டாக க்ரோப் பண்ணிக்கிறோம். ரைட், இல்லாட்டி பிளாக் கலர் லைன் நமக்கு தேவைப்படலை. ரைட், சினிமேட்டிக் அப்படின்னு கொடுத்ததுனால தான் அந்த பிளாக் பார் வருது. நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சீன், ரைட், அடுத்த சீன் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன் நம்பர் ஃபோர், இதே நான் சரி காப்பி பண்ணி மறுபடியும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த சீன் ரைட் க்ரியேட் ஆக வேண்டிய சீனுக்கு நான் இந்த இடத்துல பேஸ்ட்டுன்னு கொடுத்துறேன். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ரன் கொடுத்துருவோம் இந்த இடத்துல. அப்போது அந்த சீனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு க்ரியேட் ஆகும். ரைட், நான் கொஞ்சம் பாஸ் ஃபார்வர்ட் பண்ணுறேன். அப்போது அந்த சீனும் நமக்கு பர்ஃபெக்டாக க்ரியேட் ஆகிடுச்சு. ரைட், அப்போது அடுத்த சீனை நான் க்ரியேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அந்த பொட்டிலில் தண்ணி இதை ஊற்றுறக்கூடிய சீன், ரைட், சாஃப்ட் ட்ரிங்கை. அண்ட் அடுத்த இமேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கிட்ட அடுத்த சீனுக்குரிய இமேஜ் ஒன்று நம்மக்கிட்ட இல்லை. ரைட், அப்போது இந்த இமேஜ் தான் அடுத்த சீனுக்குரிய இமேஜாக நம்ம ஜென்ரேட் பண்ணியிருந்தது. பட் சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. ரைட், அந்த இமேஜஸ் வந்து எல்லாமே ஃபைனலாக கொடுத்தது எல்லாமே அவங்க பொட்டிலுக்கு இது போடுற மாதிரியான இமேஜ். ஓகே ஓகே அப்போது நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அப்படியே அவங்க அந்த பொட்டிலுக்கு சாஃப்ட் ட்ரிங்க் ஊற்றிட்டு இருக்க மாதிரியே சீனை வச்சுட்டு நான் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். அடுத்த சீனை காப்பி பண்ணிக்கிறேன். ரைட், அப்போது model drink right close the right. அப்போது இந்த சப்ஜெக்ட் தான் இருக்குது. அது அப்படியே நான் என்ன செய்கிறேன், காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் அப்படின்னு கொடுத்துருவோம்.
பேஸ்ட் பண்ணினதுக்கு பிறகு நான் இதை இந்த இடத்துல ரன்னு கொடுத்துட்றேன். இப்போ இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சீன் அப்படியே ஜென்ரேட் ஆகி கொண்டு இருக்கு. ரைட், அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்ரேட் ஆச்சு. பட் அதில் சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. அவங்க ட்ரிங்கை ஊற்றுற நேரத்தில் அந்த ட்ரிங்க் வெளியே போகிற மாதிரியான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ரைட், ஃபஸ்ட் சீனில் இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்னால் ட்ரிங்க் ஊற்றுற நேரம் ட்ரிங்க் வெளியே போகிற மாதிரியான ஒரு இதுதான் க்ரியேட் ஆகியிருக்கு. அப்போ அது ஒரு சிக்கல். அப்போது நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல நமக்கு எடிட் பண்ணிக்கலாம். பட் நான் ஃபைனலாக வந்து வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒன்றில் போட்டு தான் இதை நம்ம எடிட் பண்ணுவோம், ப்ரீமியர் ப்ரோ மாதிரியான ஒரு சாஃப்ட்வேரில். பட் உங்களுக்கு இந்த இடத்துல கூட எடிட் பண்ணிக்கலாம். தேவையான தேவைப்படாத ஃப்ரேம் துண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறோன்னா இந்த இடத்துல சரியாக ஃப்ரேமை சரியாக செட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இந்த ஸ்லைடர் இந்த இடத்துல மெல்லமாக ட்ராக் பண்ணி உங்களுக்கு தேவைப்படாத பாட்டை வந்து உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். ரைட், மெல்லமாக பார்த்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு மெல்லமாக கட் பண்ணிக்கலாம். பட் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒன்றில் போட்டு கட் பண்ணக்கூடிய மாதிரியான அந்த பர்ஃபெக்டில் கட் பண்ணது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே அந்த போகக்கூடிய பாட்டை நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். ரைட், இந்த மாதிரி வீடியோ இந்த இடத்துலையும் நமக்கு கட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். அண்டு அடுத்த சீனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தேவைன்னு சொன்னால் சீன் நம்பர் செவன். ரைட், அதையும் நான் இந்த இடத்துல அவசரமாக வச்சுட்டு ரைட் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கிறேன் இந்த பாயிண்ட்டை. அண்டு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம லோட் ஆகானி கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சரி, லோட் ஆகினதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன்னா இந்த இடத்துக்கு அந்த சீன் நம்பர் செவன்ட ப்ராம்ப்டை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ரைட், நான் இப்போ இந்த டுவெண்ட்டி செகண்ட் அப்படின்னு கொடுத்ததுனால தான் இவ்வளோ சீன் வந்திருக்கு. நீங்கள் சமலாக குயிக்காக ஒரு வீடியோ வேணும்னு சொன்னால் ஒரு டென் செகண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சீன் ஒரு ஒரு அஞ்சு இது இருக்கு மாதிரி வரலாம். ரைட், அஞ்சு ஐந்து சீன் மாதிரி. ரைட், பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு. ரைட், சின்ன டெக்ஸ்ட் வரக்கூடிய மாதிரியான ஒரு சீன் தான் க்ரியேட் ஆகியிருக்கு. அப்போது இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய ஒரு அட்டுக்குரிய வாய்ஸ் ஓவர் ஒன்று எனக்கு தேவை. ரைட், அப்போது இதை அட்டை நம்ம ப்ளே பண்ணதுக்கு பிறகு பின்னாடி ஒரு வாய்ஸ் ஓவர் ஒன்று போகணும், யாராவது கதைக்கிற மாதிரி. அப்போது அந்த வாய்ஸ் ஓவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி கொடுக்குறேன். Right, can you give me the ad voice, right, on ten second. Right, பத்து செகண்டுக்கு மாதிரி நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அட்டை கட் பண்ணி நான் எடிட் பண்ணுற நேரத்தில் எனக்கு டென் செகண்ட் இருந்தால் போதும். அப்போது எனக்கு இங்கிலீஷால் ஒரு வாய்ஸ் ஓவர் ஒன்று எனக்கு க்ரியேட் பண்ணி தந்திருக்கு. அண்டு இந்த வாய்ஸ் ஓவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆப்ஷன்ஸ் தந்திருக்காங்க. நான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதலாவது இதை நான் காப்பி பண்ணிக்கிட்டு ரைட்டாக கூகுளில் வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அண்டு இதில் நமக்கு வாய்ஸ் இந்த மாதிரி வரணும் அப்படின்ற சப்ஜெக்டெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறேன். எனக்கு வேண்டாம், இதையும் காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கூகுளில் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்ற ஆப்ஷனில் நான் என்ன செய்யலாம், எனக்கு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம். ரைட், அண்டு இந்த மாதிரி எனக்கு பார்க்கலாம். ரைட், இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இதை வாய்ஸ் எந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற சஜஷன் எல்லாமே இது தந்திருக்கு. ரைட், இதில் நான் சில வாய்ஸஸ் இருக்குது. ரைட், அந்த வாய்ஸஸை கொஞ்சம் எனக்கு வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். Right, different female voice, male voice எல்லாம் இருக்குது. இதில் நான் இவரை கிளிக் பண்ணி பார்த்தா எனக்கு இந்த மாதிரி Voices இருக்குது.
What idea do you want to bring?
What kind of project?
What kind of problem could
What's a skill you'd
What kind of masterpiece?
What sparks your interest?
Ready to make something amazing?
What do you want to explore?
Got a project in mind?
Ready to build something awesome?
What idea do you want to bring to life?
What kind of project are you thinking?
What kind of problem?
What's a skill you'd like to develop?
What kind of master
Right, நான் இந்த வாய்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். ரைட், செலக்ட் பண்ணிவிட்டு நான் இந்த இடத்துல ஜென்ரேட் அப்படின்னு கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு வாய்ஸ் ஒன்று நமக்கு ஜென்ரேட் ஆகுது. ரைட், இது ஜென்ரேட் ஆகுது சின்ன டைம் ஒன்று போகும். நான் இதில் மறுபடியும் சேஞ்ச் பண்ணுறேன். Female voice, right, warm, fresh, right, இந்த மாதிரியான ஒரு சீன் கொடுக்குறேன். ரைட், கொடுத்துட்டு கொஞ்சம் இதில் டெம்பரேச்சரையும் கொஞ்சம் குறைச்சிட்டு மறுபடியும் நான் ஜென்ரேட் பண்ண பார்க்குறேன். ரைட், இந்த இடத்துல மறுபடியும் ஜென்ரேட் பண்ணிக்கிறேன். ரைட், உங்களுக்கு விருப்பமான மாதிரி இந்த இடத்துல கொடுக்கலாம். ரைட், டெக்ஸ்ட் உண்டு. பட் எனக்கு chatGPTயில் தந்த டெக்ஸ்டே தான் இது. ரைட், இந்த இடத்துல நான் அதே அப்ளை பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு எனக்கு voice generate ஆகுது.
When the sun is high, refresh your moment. Pure lemon, real freshness. Sunny lemonade. Taste the summer.
எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த இடத்துல கிளிக் பண்ணி டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துடலாம். அண்ட் டவுன்லோட் பண்ணிட்டேன். ரைட், டவுன்லோட் பண்ணி இந்த வாய்ஸை நமக்கு நம்மளோட வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒன்றில் எடுத்துகிட்டு போயிட்டு, ரைட், நான் ப்ரீமியர் ப்ரோ ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ப்ரீமியர் ப்ரோவில் பேசிக் படிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பார்க்கலாம். அண்டு நான் இதில் சில இதை போட்டுட்டு நான் இப்போ எடிட் பண்ணியிருக்கேன். ரைட், இந்த ப்ரீமியர் ப்ரோவில் தான் நான் எடிட் பண்ணேன். இப்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறேன். ரைட், ப்ரீமியர் ப்ரோவில் வீடியோ எப்படி நம்ம எடிட் பண்ணுறதுன்றதை பேசிக் பார்ட் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம். அப்போது இந்த மாதிரி இந்த வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிருச்சு. அண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து நான் தமிழ் வாய்ஸும் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு இந்த வெப்சைட்டை தான் யூஸ் பண்ணேன் தமிழில் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக வேண்டி. சரியா, உங்களுக்கு வேணும்னா கூகுள் இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்,
வெயில் அதிகமான தருணங்களில் உங்களுக்கு குளிர்ந்த புத்துணர்ச்சி. உண்மையான எலுமிச்சை சுவை. சன்னி லெமனேட். கோடையை ருசியுங்கள்.
இதையும் நான் இந்த இடத்துல கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ரைட், தமிழ் வாய்ஸை. ரைட், உங்களுக்கு வேண்டிய மாதிரியான வாய்ஸ் பண்ணுறதுக்கு லெவன் லேப்ஸ் மாதிரியான வெப்சைட்டையும் யூஸ் பண்ணலாம். நான் இந்த பாருங்க இந்த வாய்ஸ் இந்த இடத்துல வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடிட் பண்ணிக்கிறேன். ரைட், நமக்கு தேவையான இடங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு ரைட் இதை நான் ப்ளே பண்ணேன் அப்படின்னு சொன்னால்
வெயில் அதிகமான தருணங்களில் உங்களுக்கு குளிர்ந்த புத்துணர்ச்சி. உண்மையான எலுமிச்சை சுவை. சன்னி லெமனேட். கோடையை ருசியுங்கள்.
இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணின வெப்சைட்ஸ் லிங்கையும் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண ப்ராம்ப்டையும் நான் ஒரு டாக்குமெண்ட்டில் போட்டு எங்களோட டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் அந்த டெலிகிராம் குரூப்பில் போய் நீங்கள் என்ன சொன்னால் உங்களுக்கு இந்த வெப்சைட்ஸ் நேமையும் அதே போல் இந்த ப்ராம்ப்ட்ஸையும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ரைட், அப்போது டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.